பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது சார்?
அந்த காலத்தில் செய்யப்பட்ட அந்த பஞ்சு மிட்டாய்கள்லாம் பார்த்தோம்னா இயற்கையை கொண்டே அவங்க ச வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த கலர்லாம் பார்த்தோம்னா இயற்கையான கலர், அந்த இயற்கையான ஃபுட் கலர்ஸ் யூஸ் பண்ணியே தயார் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து இப்போ காலகட்டங்களில் இதை விவாத பொருளாக மாறினதுக்கு காரணம் அதில் சேர்க்கக்கூடிய வேதிய பொருட்கள். அந்த கலருக்காக நம்ம இப்போ வந்து நிறைய வந்து டை வந்து நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நார்மலாக இந்த பஞ்சு மிட்டாய் தயார் பண்ணுறதுக்கு வந்து இந்த சர்க்கரை ப இதில் பண்ணுவாங்க, கற்கண்டு சர்க்கரை இதில் இதுதான் பண்ணுவாங்க. அது கூட இது வந்து இந்த கெமிக்கலை வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்குவாங்க. அதை எடுத்து அந்த அந்த மிஷின் ஒரு நல்லா சூடான மிஷின் ஒன்று சுற்றி வரும், அதுக்குள்ளே போட்டு பஞ்சு மிட்டாய் வந்து தயார் பண்ணுவாங்க. இந்த கெமிக்கல் அதில் போடுற போட்டு வர்றதை வெளியே வந்தோன்னே அதை சுற்றி கொடுக்குறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப பிரைட் கலராக இருக்கும். இந்த மாதிரி காலங்கள் மாற மாற இப்போ அதுக்கு சேர்க்கப்பட்ட கெ கெமிக்கல்னால தான் இன்றைக்கி வந்து பிரச்சனையாக மாறி இருக்குது. இப்போ வந்து புதுச்சேரியில் வந்து உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக எடுத்து அதில் வந்து ரொடாமின் பி வந்து இருக்குது, வேறு இப்போ அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம எஃப்எஸ்எஸ்ஐயில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்போ அங்கே அவங்க வந்து தடை செய்யப்பட்டதாக அங்கே நாங்கள் கேள்விப்பட்டோம். அதே மாதிரி நமக்கு இங்கே தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம்னா நிறையா இடத்துல வந்து நமக்கு வந்து ப பஞ்சு மிட்டாய் கிடைக்கிது. நம்ம எங்கெல்லாம் திருவிழாக்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து திருவிழாக்கள் கோயில்கள்லாம் நடக்கும், அப்போல்லாம் பார்த்தோம்னா சந்தை அங்கெல்லாமே நடக்கிறப்போ இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும், எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இதே போல தான் அங்கே நடந்த மாதிரியே அந்த கெமிக்கலுக்கு கலக்கிறாங்களா இல்லை இயற்கையான க கலரை கொடுத்து இந்த இதை பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்.
இந்த பஞ்சு மிட்டாயில் பர்டிகுலராக என்ன மாதிரியான வேதிப்பொருட்களை கலக்கிறாங்க, அதனால் அந்த குழந்தைகளுக்கு என்ன உடல் உபாதைகள்லாம் ஏற்படுது சார்?
இந்த பஞ்சு மிட்டாயில் மெயினாக வந்து பார்த்தோம்னா ரோடாமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளில் கலக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா வேரியஸ் கலர்ஸில் நமக்கு கிடைக்கும். இந்த ரோடாமின் பின்றது வந்து மெயினாக வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறோம். நாம் நம்ம வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வராது. ஸோ அதர் இண்டஸ்ட்ரீஸ் லைக் பார்த்திங்கன்னா லெதர், சட்டைக்கு டை போடுறோம் பார்த்திங்கன்னா அது, பிரிண்டிங் மெட்டீரியல் தயார் பண்ணுறதுக்காக, பேப்பர்ஸுக்காக, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூசஸ்க்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மார்க்கிங்க்கு, இப்போ வந்து ஒரு கடலில் போய் ஒரு தண்ணி ஓட்டம் பார்க்குறதுக்கு, அது மாதிரி சில இது நம்ம உணவில் கலக்கக்கூடியது இந்த டை வந்து நிறைய நம்ம இண்டஸ்ட்ரியல் யூசஸ்க்கு இது யூஸ் பண்ணுறோம். இதை என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, சட்டத்துக்கு புறம்பாக இந்த கலரை வந்து நம்ம ஃபுட்டோட சேர்த்து கலந்துடுறாங்க. ஃபுட் செயினில் கொண்டு வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றப்போ இது வந்து பாய்சனாக மாறிடுது இந்த food. Category three K causing the carcinogen, அதாவது கேட்டகரி மூணாவது மூணுன்னு சொல்லுவோம், அது வந்து க கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய பொருள். இந்த பொருள் சாப்பிட்றனால முதல்ல பார்த்தோம்னா இது ஒரு குழந்தை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா நார்மலாகவே அது சாப்பிட்ட உடனே நம்ம வந்து உடலுக்குள்ளே போன உடனே கிட்னி மூலிமா நம்ம யூரின் ஆர் மோஷன் மூலிமா வெளியாகணும். ஸோ மோறப்போ இந்த கெ கெமிக்கல் வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணக்கூடிய ஹெவி கெமிக்கல், அது வந்து இப்போ ஒரு ஒரு ரொம்ப ஹெவியாக போட மாட்டாங்க, கொஞ்சம் தான் போட்டிருப்பாங்க. அது நம்ம உடலில் இருந்து நம்ம கிட்னிக்கு போகிறப்போ கிட்னியில் டேமேஜ் உண்டு பண்ணிவிட்டு யூரின் வழியே வெளியே போகும். அப்படி போனதுக்கப்புறமேட்டு திரும்ப நம்ம கிட்னி வந்து ரெக்கவர் பண்ணிக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ யாராக இருந்தாலும் அவங்க திரும்ப திரும்ப அதை சாப்பிட்றப்போ அது போகப்போ அந்த டேமேஜ் வந்து கண்டினியூஸாக இருக்கிறப்போ ஸோ it kidney failure வந்து கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். ஒன்று. ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மோ மோ லிவர் லிவரில் தான் போய் நம்ம நம்ம ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்டோர் ஆகும். அப்படி ஸ்டோர் ஆகிறப்போ அந்த இடத்துல போய் இந்த டை எல்லாமே போய் அந்த இடத்துல போய் ஒட்டிக்கிச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த லிவரில் இருக்கக்கூடிய அந்த செல் எல்லாத்தையுமே அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லிவர் ஃபெயிலியர் போகும். அடுத்தது குடலுக்குள்ள எடுத்துக்கலாம். குடலில் எடுத்துக்கிட்டோம்னா குடலில் ஒட்டிக்கும். அந்த குடலில் வந்து அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டு அந்த இடத்துல ஒரு புண்ணு மாதிரி உண்டு பண்ணும். புண்ணு ஆறாத புண்ணு குடலுக்குள்ளே இருக்கும். வயிற்று வலி வயிற்று வலின்னு குழந்தை சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்ம பூச்சி இருக்கும் அப்படி இப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். அது நாள் பல நாள் பட ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த புண்ணு வந்து ஆறாத புண்ணு வந்து க கடைசியாக என்ன ஆகும்னா கேன்சராக மா மாறக்கூடிய. அடுத்தது பார்த்தோம்னா நரம்பு மண்டலத்தையும் அது பாதிக்கும். நரம்பு மண்டலம் ரத்த நாளத்துலேருந்து நம்ம நரம்பு மண்டலத்துக்கு போகிறப்போ இந்த குழந்தை பார்த்தோன்னா மயக்கம் போட்டு விழுவோம், திடீர்னு கண் தெரியாமல் போகும், உடல் முழுக்க வேக்கும், கை கால் நடுக்கம், அது மாதிரி எந்திரிக்கிறது என்ன நடக்குது சுயநினைவு இல்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து படபடப்பு வரும். ஹார்ட்டில் பார்த்தோம்னா பெரியவங்களுக்காகட்டும் சாப்பிட்டோன்னா சில நேரத்தில் ஹார்ட்டை பார்த்தோன்னா படபடப்பு வரும். ஸோ இது எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கிறனால இது வந்து உண்மையிலேயே இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு கெமிக்கல் தான். இந்த கெமிக்கலை வந்து யூஸ் பண்ணி இவங்க ஃபுட்டு தயாரிச்சிருந்தாங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.